வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். அப்ரூவல் லேண்டு. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அம்மாண்டி விளை டு முட்டம் போகக்கூடிய ரூட்டில் K M M C Medical College and Hospital அதோட ஆப்போசிட்டில் தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அதாவது மெயின் ரோட்லேருந்து ஒரு முப்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பதினாறு அடி வீதி வழிபாதையோடு அமைஞ்சிருக்கு. டோட்டல் ஏரியா பார்த்தீங்கன்னா அஞ்சு சென்ட்டு. நம்ம லேண்டை சுற்றியுமே பவுண்டரி கட்டி விட்ருக்காங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா வீடு போடுறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ வாங்கலாம். நல்ல ஒரு லேண்டு. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஆறரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது அம்மாண்டி விளை சைடில் முட்டம் அந்த சைடில் வீடு போடுறதுக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் இருக்காத இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.